புட்டு இடியப்பத்தோட முட்டை பொரியல் இன்றைக்கு காலை உணவு.
புட்டு இடியாப்பத்தோட.
அம்மம்மா செய்த முட்டை பொரியல்னா நான் உங்களுக்கு செய்தாரேன். அதான் யாழ்ப்பாணத்து பாரம்பரியம்னு சொல்லலாம். கொதிச்சு கை வச்சு பாருங்க.
ஆ ஏன் ப்ரோ இப்படிலாம் தொடுறீங்க என்னைய?
இந்தியாவில் அப்படி கையெல்லாம் வச்சு பொரிச்சு பொரிச்சு பொரிச்சு.
அது தில்லானா தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா தில்லானா. இப்படிதான் ப்ரோ சமைக்கும் போது எப்படி ஜாலியாக இருக்கணும். அப்போ மந்தி பிரியாணி இதுக்கு தான் வந்துட்டு இந்த பொரிச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆ இது இப்பயே எனக்கு வந்துட்டு நல்லா இருக்கும்னு தோணுது.
இப்போ கலக்குங்க கலக்குங்க, பொங்கி வரும் ப்ரோ.
நல்லா அருமையாக பெருசாயிடுச்சு ப்ரோ. ம்
இந்த புட்டை சாப்பிட்டு அப்படி எங்கட யாழ்ப்பாணத்து முட்டை முட்டை பொ நறுக்கு முறுக்காண்டு இருக்கும் பாருங்க.
முட்டை பொரியல்.
கொஞ்சம் முட்டை பொரியல் எடுத்து அப்படியே கொஞ்சம் இதுல சம்பளம் எடுத்து
ம் சம்பல் ம் ஆ பார்க்கும்போதே எனக்கு எச்சி வருது. ஆ அடிப்பொலி, நல்லா காரமாக இருக்கு ப்ரோ. ம் இந்த சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குது.
காரம் இருக்கா?
இப்போ வேற லெவல் ப்ரோ, உண்மையாகவே சூப்பராக இருக்கு ப்ரோ. இந்த இந்த டேஸ்ட் சாப்பிட்டதே இல்லை ப்ரோ.
அதுதான் ப்ரோ எங்கட சாப்பாடு யாழ்ப்பாணத்து முட்டை பொரியல் வேற லெவலா.
சூப்பராக இருக்கும்.
ம்
சூப்பர் சூப்பர்.
முட்டை பொரியலும் புட்டும் இந்த சம்பளமே காணும், கறி ஒண்ணுமே தேவையில்லை.
ம்
பிசைஞ்சாச்சு தானே?
ம்
இப்படி பிசைஞ்சிட்டு நான் சூப்பர் ப்ரோ
ம் ஆ பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. அருமையாக அருமையான உணவு.
சூப்பரா இருக்கு. எங்கட யாழ்ப்பாணத்து முட்டை பொரியலுக்கு சுப்பு அடிமையாயிட்டேன்.
கண்டிப்பாக.
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறீங்க. தமிழ்நாட்டில இருந்து எங்கட நண்பர்கள் வந்திருக்கிறோம். சுப்பு என் மாமா Village Food safari சேனலூடாக வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து வீடியோக்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் வந்து தமிழ்நாட்டு உறவுகள் எங்களுக்கு வந்து பிரியாணி செய்திருந்தோம். பிரியாணி வந்து வேற லெவல் ப்ரோ. நான் பிரியாணி செய்யக்கே நான் சொன்னா வந்து வேல் செய்கிற பிரியாணி மாதிரி இங்கே செய்தா வரவே வராண்டு அவ்வளவு சாமானம் போடினோம்.
ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ
கற்பாசி, அன்னாசிப்பு, மற்றது வேற மர.
மராட்டி முக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணிக்கு நிறைய போடுறது இருக்கு, நாங்கள் கம்மியாக தான் போட்டு வச்சோம்.
ஆனா அதே வந்து வேற லெவலா இருந்தது. ஏண்டா இந்தியா பிரியாணி
இதெல்லாம் ஸ்பைசஸ், இது வந்து வாசனைக்கான போடுறது.
ம்
இதுக்கப்புறம் மசாலா இருக்குது. இதே கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு செய்கிறோம்னா அது மசாலா அரைச்சி தனியாக அவங்களே மேக் பண்ணுவாங்க.
ம் ஆனா வேற லெவலா இருந்தது உண்மையிலே.
அது நல்லா இருக்கும், இன்னும் சூப்பராக இருக்கும்.
இங்கே சென்னை பிரியாணின்னு செய்கிறவங்க ஆனால் அந்த அளவுக்கு வேற இல்லை.
ம்
உரைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது.
ம்
எங்கட மக்கள் வந்து சரியா உரைப்பு சாப்பிடுவாங்க. எல்லாத்துலேயும் வந்து உரைப்பு இருக்கணும் உரைப்பு இருக்கணும்னு விரும்புவாங்க.
ம்
உரைப்பு வந்து குறைவாக தான் இருந்தால் ஆனால் அந்த டேஸ்ட்ல தருமா அடிச்சு விட்டீங்க.
தரமாக இருந்தது. ரொம்ப நன்றிடா.
வயிறும் கொஞ்சம் இதாக இல்லை. உரைப்பு சாப்பிட்டா எங்களுக்கு கொஞ்சம் இதாகும். இது நல்ல நல்லா இருந்தது, நல்லா சமீபாடு இருந்தது.
ஆ இப்போ நல்லா இருக்குதுல்ல.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சுப்புக்கும் அவன் மாமாவுக்கும் வந்து எங்கட ஸ்டைலில் வந்து முட்டை பொரியல். முட்டை பொரியல்
இது இன்னும் எல்லா சைடும் ஒரே மாதிரி தானே முட்டை போடுவாங்க.
யாழ்ப்பாணத்துல நாங்க முட்டை பொரியல் வந்து நீங்க ஆம்லெட் தான் சொல்லுவீங்க.
ஆம்லேட் சொல்லுவோம்.
ஆம்லெட்னா இது முட்டை பொரியல். எங்கட வீட்டுல என்ன மாதிரி முட்டை பொரியல் செய்வோம்னு புட்டு இடியாப்பத்தோட முட்டை பொரியல் இன்றைக்கு காலை உணவு.
புட்டு இடியாப்பத்தோட சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுது.
இடியாப்பத்தோட முட்டை பொரியல்
சமைச்சு சாப்பிடலாமா அப்ப?
சமைக்கிறது நீங்கள் நாங்கள் சேர்ந்து தான் சமைக்க போறோம்.
ஓ அப்படிங்களா, வாங்க.
உங்களுக்கு சொல்லி தர போறோம் யாழ்ப்பாணத்துல எப்படி முட்டை பொரியல் செய்யறது.
ஆ யாழ்ப்பாணம் முட்டை பொரியல் இதை நான் பார்த்ததில்லை, இன்னைக்கு தான் சொல்லி கேள்விப்படுறேன்.
சாதாரணமா நீங்க முட்டை பொரியல் செய்யறேன்னா என்ன, வெங்காயம் பச்சை மிளகாய்.
வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு லைட்டாக உப்பு காரத்தூள் மஞ்சள் போட்டு அப்படியே முட்டையை கலக்கி அடித்து அப்படியே ஆம்லேட் போட்டு எடுத்து சாப்பிட்ருவோம்.
ஆனா அப்படி நாங்க செய்யறதில்ல.
அப்புறம்
எங்கட வீட்டுல வந்து வித்தியாசமா செய்வேன். அது என்ன மாதிரின்றது அப்படியோ தொடர்ந்து பாருங்க. நான் கூட கனன காலமாச்சு இந்த முட்டை பொரியல் சாப்பிட்டு.
ம்
ஏன்டா அது மீன மினக்கட்ட வெயில வேண்டியபடியே பெருசா செய்யறதில்ல. இது ப்ரோ இந்த ஆம்லெட் எப்படி போடுறோன்றதை பார்த்துட்டு சொல்லுங்க.
என்ன ஒரு ஆம்லேட் போடுறது பெரிய வேலையா?
அதுக்கு முதல் நாங்க சின்ன வெங்காயம் தான் கூடுதலா பயன்படுத்துவோம்.
அப்படியா, சரி பார்ப்போம் வாங்க.
அந்த சின்ன சின்ன இதுக்கு இதுக்கு என்ன பேர்?
சின்ன வெங்காயம் ஓகே. சின்ன வெங்காயம் நானும் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு, உரிக்கிறேன்.
சின்ன உங்களோட ஊர்ல வந்து சின்ன சின்ன வெங்காயம் தான்.
இது சின்ன வெங்காயம் தான். ம்
சரி, பெரிய வெங்காயம் கூடுதலா பாவிக்கிறீங்கள.
ம் அதுதான் இப்போ மோஸ்ட்லி வாங்குறாங்க இந்தியாவில்.
இப்ப இப்ப வர வர பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்றாங்க. ஆனா ஆனா சின்ன வெங்காயத்துல இருக்கிற அந்த மகிமைகள் வந்து பெரிய வெங்காயத்துல இருக்கா?
ஏன்னா அது உரிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. ஆமாம், இது வந்துட்டு இந்த குழம்புலலாம் முழுசு முழுசாக போடுவாங்க, நல்லா சாப்பிட நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ right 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 okay okay. தாளிக்கைக்கு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க என்ன.
ம்
ஆனா இந்த இந்த முட்டை பொரியலுக்கு நாங்க சின்ன வெங்காயத்துல வந்து முட்டை பொரிக்கும்.
பொரிக்கணும்.
ம் ஆனா அது சின்ன ப்ராசஸ் இல்லை முட்டை பொரிக்கிறது, ரொம்ப பெரிய ப்ராசஸா.
ம் ம்
சின்ன வெங்காயத்தை உரிச்சமா இங்கே பாருங்க, அப்படியே உரிச்சு உரிச்சு பச்சம் பச்சை மிளகாயம் கொஞ்சம் வெட்டுவோம். காரசாரமாக இருக்குமா எங்கட முட்டை பொரியல்.
காரஞ்சாரமா நாங்களும் நிறைய மிளகாலாம் போட்டு தான் செய்வோம்.
ஆ உங்க இந்த இதை சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளோ மிளகா போட்டாலும்.
சரிக்கு பார்ப்போம். ரொம்ப ஹைப் அதிகமாக இருக்கு முட்டை பொரியலுக்கு.
ஆ
இதோட சுவை எப்படி இருக்குன்னு பார்த்தே ஆகணும். நானும்
நான் நான் நினைக்கிறேன் இது நீங்கள் இங்கேருந்து வீட்டை போனோன்னா உங்களை செய் செய்து தர சொல்லுவாங்க உங்களோட அம்மாவா.
செஞ்சு பார்க்கணும் தோணுக்கிறீங்களா? அப்படிங்களா, சரி பார்ப்போம்.
ஆ ஆ
மாதிரி எனக்கு வந்துட்டு உண்மையாகவே முட்டை சாதாரணமாக போட்டு கொடுத்தாலே நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
ஆ
இதில் வந்து Srilanka முட்டை பொரியல் சாப்பிட போகிறோம். அது யாழ்ப்பாணம் ஸ்டைலானது.
யாழ்ப்பாண ஸ்டைல்.
ம்
இங்கே வந்து கூடுதலாக புட்டு, முட்டை பொரியல், இடியப்பம் தான் கூடுதலான சாப்பாடுகள்லாம் இருக்கும்.
ம் அப்படியா? ஆமாம், நானும் பார்த்தேன். இங்கே வந்து எல்லாருமே வந்துட்டு புட்டு இடியாப்பம் தான் அதிகமாக சாப்பிட்றோம். புட்டு இடியாப்பம் எங்கள் ஊரில் சாப்பிடுவாங்க.
ஆ
ஆனால் அதிகமாக வந்துட்டு இந்த கன்னியாகுமரி கேரளா அந்த சைடில் தான் வந்துட்டு புட்டு இடியாப்பம்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
சரி.
ஆனால் எங்கள் ஏரியாலலாம் புட்டு இடியாப்பம்லாம் காலைக்கு போனாலும் ஒன்றும் கிடைக்காது.
ம்
காலையிலேருந்து இதுன்னா டிஃபன் தான். இட்லி தோசை ரவா தோசை ஆனியன் தோசை பொடி ரோஸ்ட்டு அப்படின்னு தோசை ஐட்டம் தான் எக்கச்சக்கமாக இருக்கும்.
ம்
மற்றபடி வேறு எதுவும் கிடைக்காது. பொங்கல் விட்டா இதை தவிர வேறு எதுவும் நான் பார்த்தது கிடையாது எங்கள் ஊரில்.
இங்கே அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்.
அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ நல்லது.
இட்லி தோசை இருக்கு, ஆனால் புட்டு இடியப்பம் எந்த நேரமும் பெற்றுக்கொள்ளலாம்.
ம்
ஆட்டை வீட்டை போனாலும் கட்டாயம் புட்டு இருக்கும்.
புட்டு இருக்கும்.
விடிய இல்லை இரவு புட்டு.
புட்டு
புட்டு தேங்காய் பூ போடுவாங்க கணக்கு. தேங்காய் பூ மூன்று நேரம் வந்து தேங்காய் தேங்காய் பாவிப்பாங்க.
கணக்கு.
விடிய புட்டுக்கு பாவிப்பாங்க.
ஆ
பால் இப்போ குழம்புக்கு எல்லாம் வந்து கட்டாயம் தேங்காய் பூ தான் போடுவாங்க.
எங்கள் ஊர்லாம் குழம்புக்கு தேங்காய் பூவே போட மாட்டாங்கண்ணா.
ஆ
சீரியஸாக போயிலாம் இல்லை. குழம்பு தேங்காய் பால் வந்துட்டு இந்த இடியாப்பத்துக்கு வந்துட்டு ஊற்றி சாப்பிடுவாங்க.
ம்
ஒரு சில இதுக்கு செய்வாங்க.
ம்
மற்றபடி இந்த ஃபிஷர்மேன் சைடு வந்துட்டு மீன் குழம்பு வந்துட்டு இது போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க.
ம்
நம்ம வீட்டு பக்கத்துலலாம் வந்துட்டு நம்ம சைட்லாம் வந்துட்டு தேங்காவே யூஸ் பண்ண மாட்டோம் அதிகமாக.
ம் சரி சரி இப்போ இதை கழுவோம், கொஞ்சம் கட்டுவோம், க கழுவோம், தண்ணி விடுவோம்.
சட்னிக்கு மட்டும்தான் தேங்காய், மற்றபடி வேறு எதுக்கு தேங்காய் இல்லை. இது என்ன பண்ணணும், கட் பண்ணணுமா, கழுவணுமா? ஆ தண்ணி இதோ இருக்கு.
சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிக்குவோம்.
சின்ன வெங்காயத்தை கணக்கு கணக்கு
ஓகே
கழுவி சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிக்குவோம்.
ஓகேண்ணா, கட் பண்ணிடலாமா?
ஓ சின்னதாக விடுங்க, சின்னதாக. சுப்பு வந்து எல்லாத்துலேயும் கைது எழுந்துருவாரு என்ன. ஆனால் அப்படிதான் பண்ணுறது ப்ரோ. ரைட், முதலாவது சின்னதாக தேவையில்லை. நீங்கள் நீங்கள் அந்த முதலாவது வெட்டுவீங்க.
இந்த அளவுக்கு வேணாம்,
ஆ அப்படி அவ்வளோ காணும், அவ்வளோ காணும், அவ்வளோ காணும்.
அது ஓகேவா?
ரைட் ரைட். இப்போ நீங்கள் எல்லாம் முழுசு முழுசாக போடுவீங்க என்ன? குழம்பு குழம்புக்கு முழுசு முழுசாக போடுவாங்க என்ன?
எதுண்ணா? ஆ, குழம்புக்கு முழுசு முழுசாக போடுவாங்க. மற்றபடி கட் பண்ணி தான் போடுவாங்க.
ஆ
முழுசாக போட்டால் அது வெந்ததுக்கப்புறம் அது ஒரு டேஸ்ட் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ரைட். ம் சரி, நீங்கள் இதை விடாங்க. மற்றது வந்து இது இது எப்பயாவது பாவிச்சுக்கிறீங்களா?
இது வந்துட்டு முட்டைக்கு போடவே மாட்டோம்.
நாங்கள் இந்த போட்டு தரோம் எப்படி இருக்குன்னு பாருங்க
அது நல்லா, அது எப்படி சாக்கா அது சாப்பிட முடியுமா? அதை
ப்ரோ, வேறு லெவலாக இருக்கும் பாருங்க. இது நாங்கள் செத்த மிளகா செத்த மிளகா
இது சவுக்கு சவுக்குன்னு இருக்காது முட்டையில் போட்டு சாப்பிட்டா
வாயில் வச்சோன்னா அப்படி நறுக்கு முருகன் இருக்கும் ப்ரோ, நறுக்கு முருகன் இருக்கும்.
நறுக்கு முறுக்குண்ணா. ஐயோ, ஏதோ வித்தியாசம் சொல்கிறீங்க. சரி பாப்போம், ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு.
ரைட். இது ஆ ஆ இது நாங்கள் செத்த மிளகாய் போடுறோம் நாங்கள்.
எங்கள் சைடில் வந்துட்டு பச்சை மிளகா போடுவாங்க நிறையா. பச்சை மிளகா, காரத்தூள். செத் இது பேர் செத்த மிளகாவா?
அப்போ உங்களோட ஊரில் பட்டை மிளகாய்.
பட்டை மிளகாய். ம், ஒரு மரம் பட்டு போயிடுச்சுனாலும் பட்டை மிளகான்னு தான் சொல்லுவாங்க.
சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கப்படுது. இதை ப்ரோ நாங்கள் செத்த செத்த மிளகாய்ன்னு சொல்லுவோம். செத்த மிளகாயை கொஞ்சம் சின்னதாக உடைச்சிக்குவோம், சரியா?
ம்
இப்படி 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 இப்படி.
ம் சரிங்கண்ணா, அதுமாரி உடச்சா போதும்.
ஆ அது மாதிரி உடைச்சப்போ.
இது எங்கள் ஊரில் இது இது எதுக்கு தெரியுமா யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த தயிர் அது மாதிரி ஏதாச்சும் தாளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு தாளிக்கும் போது யூஸ் பண்ணுவாங்க, ரசத்துக்கு, தயிருக்கு, அந்த மாதிரி.
ம் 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 ம்
மற்றபடி முட்டையில் நான் போட்டு பார்த்ததில்ல. எங்கள் ஹோட்டல்ஸ்லேயும் எங்கேயும் நான் போட்டு பார்த்ததில்ல இதை.
இது வந்து சம்பலுக்கும் பயன்படுத்துவோம், மற்றது இதுக்கு முட்டைகளுக்கும் போடுவோம்.
ம், முட்டையும் போடுவீங்க.
ம்
சரி பார்ப்போம், இந்த ஊர் டேஸ்ட்டு சாப்பிட்டு தான் பார்க்கணும். அப்போ தான் எனக்கு வந்துட்டு வீட்டில் போய்ட்டு திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட தோணுதா இல்லையான்னு தோணும்.
ம்
சாப்பிட்டு பார்ப்போம்.
காரமாக போடுவோமா, காரம் இல்லாமல் போடுவோமா?
காரம் போடுங்க, நாங்கள் சாப்பிடுவோண்ணே காரம். எங்களுக்கு பார்த்தா எப்படி இது, நாங்களாம் தமிழர்கள், காரம் சாணமானவங்க. ஓகேவா ப்ரோ? இது இன்னும் நைஸாக கட் பண்ணணுமா?
ஓகே ஓகே, காணும். இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் வெட்டி விடுங்க.
ம், பச்சை மிளகாய் சின்னதாக வெட்டணுமா? அதே மாதிரி தானே?
ஓ சின்ன வெட்டி.
இப்போ இங்கேயும் கூட ஒவ்வொரு ஒரு ஊருக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி. யாழ்ப்பாணத்தில் ஒரு மாதிரி சமைப்பாங்க, மட்டக்களப்பில் ஒரு மாதிரி சமைப்பாங்க.
ம்
இது வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தை எங்கட அம்மம்மா எங்கட அம்மம்மா செய்த முட்டை பொரியல்.
ஆமாம்மா, செட்டு முட்டை பொரியல்.
இப்போ கூடுதலாக செத்தெல்லாம் போட மாட்டாங்க.
ம் ம்
அம்மம்மா செய்த முட்டை பொரியல்லாம் நான் உங்களுக்கு செய்தாரேன். அதான் யாழ்ப்பாணத்து பாரம்பரியம்னு சொல்லலாம். இப்போ இப்போ வர வர குறையுது.
பாரம்பரியமான முட்டை பொரியல்.
இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் பாவிக்கிறாரு, பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க.
ம்
நாங்கள் வீட்டில் செய்த மாதிரியே உங்களுக்கு செய்தாங்க. சரியா?
சரிங்கண்ணா.
சரி. ஓ காணுமா?
படுது என்ன செய்யணும்? இதை போட்டு அப்படியே கலக்க வேண்டியதானே?
இவ்வளோ காணுமா? இவ்வளோ காணுமா?
ஆ போதும் போதும் போதும். இப்போ என்ன நான் முட்டை கலக்கி வச்சிருக்குது, அப்படியே போட்டு கலக்க வேண்டியதானே?
இல்லை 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 இல்லை, அதுதான் சொன்னேன், ஒரு முட்டை பொரியலுக்கு இவ்வளவு ஆகும் ப்ரோ.
அப்புறம்
இப்போ முதலாவதா
என்ன ப்ரோ சொல்றீங்க? என்ன என்ன ஊத்துறீங்க? தோசை கல் வைங்க.
இல்லை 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 பொறுங்கள, இதுதான் வேலை இருக்கு.
அப்புறம் ஐயோ, இதில் எப்படி ப்ரோ போட்டு எடுக்கிறது? கஷ்டமா இருக்குமே.
இதுல நாங்க அதை போடுறோம் இல்லை. இப்போ இதெல்லாம் போட்டு பொரிச்சிட்டு அதை ஆஹ் இதை போட்டு பொரிச்சிட்டு திருப்ப அதை முட்டைகளை போட்டு பொரிச்செடுத்து வேற லெவலா இருக்கு.
ஆ இதை போட்டு பொரிக்கணுமா?
நீங்க பாருங்க, யாழ்ப்பாணத்து முட்டை பொரியல் நாங்க செய்தாரோம். நீங்க பாருங்க, அடுப்ப மூடுங்க.
ம் எரியுது.
ஐ எரியுது, அவ்வளோதான் தான்.
யாழ்ப்பாணம் முட்டை பொரியல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் போட்டு வதக்கணுமாமா.
ம்
நீங்கள் அது மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இப்படி தான் செய்வாங்களா அப்புறம் முட்டை பொரியல்?
இல்லை, இது பாரம்பரிய முட்டை பொரியல்.
ம் ம்
எங்கட அம்மா சொன்னதானே, அம்மம்மா செய்த ஞாபகத்துல நான் உங்களுக்கு அதை செய்தாரு.
செய்து தரீங்க. இப்போ நார்மலாக ஹோட்டல்லாம் போனால்
ஹோட்டல்லாம் போனா சும்மா இந்த வெங்காயத்தை ஓ வெங்காயத்தை இதை போட்டு அடிச்சுட்டு தாரதான்.
நாங்கள் இப்போ செஞ்சு நாங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் இப்போ வெங்காயம் தக்காளி போ சும்மா அது போட்டு அப்படியே அடித்து கொடுக்குறது.
இது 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 மினக்கட்டை அந்த முட்டை பொரியல்னா நீங்க சிம்பிளாக நீங்க இது செய்யறதுக்கு ப்ராசஸ்.
ஆமாம்,
ஆனா சாப்பிட்டா அமிர்தம் மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு.
அமிர்தம் மாதிரி இருக்கும். சொல்லும் போதே நல்லா இருக்கு.
சாப்பிட்டுட்டு நீங்க சொல்லுங்க என்ன மாதிரி இருக்குன்னு. கொதிச்சு கை வச்சு பாருங்க.
ஆ ஏன் ப்ரோ இப்படிலாம் தொட்டுறீங்க என்னைய?
இந்தியாவில் அப்படி கையெல்லாம் வச்சு பொறிச்சு பொறிச்சு பொறிச்சு
அது பொறிப்பாக வரும். அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் ஓல்டு காய்ஸு. கையை உள்ளே விட்டு பெரட்டி இப்படி வெளில எடுக்கும். அதெல்லாம் வந்துட்டு நிற்கிற எங்கள் சைடை விட்டு வடக்க சைடு போனீங்கன்னு வச்சுங்க, அக்கில்ல வடை, காலில் தைச்ச உருட்டின சப்பாத்தி இதெல்லாம் கிடைக்கும் ப்ரோ.
அதுக்கு ஒரு மியூசிக் கேட்டு போ, அதுக்கு ஒரு மியூசிக் கேட்டு போறான்.
இன்னும் எக்ஸ்ட்ரானரியாக கிடைக்கும் ப்ரோ.
நீ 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 நீ
ஆமாம் ப்ரோ, அதே தான் அதே தான். அதையும் வாங்கி சாப்பிடுவாங்க ப்ரோ. அதான் ப்ரோ கொடுமையாக இருக்கும்.
என்ன செய்யறது அங்க? ஆனா இங்க எல்லாம் வந்து சரியான கட்டுப்பாடு. உணவு
ஆ ஐயோ நான் பார்த்தேனே, சாதாரண இந்த ரோட்டுக்குள்ள சுண்டல் கடைக்கு பார்த்தேன் ப்ரோ.
கேப் போடு அடிக்கணும்.
சுற்றி இது கண்ணாடி கிளாஸ் போட்டு, கையில் க்ளவுஸ் போட்டு, தலையில் க்ளவுஸ் போட்டு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக பண்ணாங்க.
ம் இப்படி வெளியில வச்சு சமைக்கவே இயலாது.
ஆ
ஒரு க கண்ணாடி மூடின கண்ணாடிக்கெல்லாம் சாப்பாடு வைக்கணும், சமைக்கிறதுண்டா க்ளவுஸ் போடணும், கெப் போடணும் என்ற இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்த்து கொண்டே இருப்பாங்க.
இப்போ நார்மலாக எங்கள் ஏரியாலாம் சும்மா ரோட்லேயே வச்சு சமைச்சு கொடுப்பாங்க ப்ரோ.
ஆ அதான் இங்கே இல்லை கூடுதலாக அப்படி செய்ய விட வேணாம்.
ம்
சரி, எண்ணெய் கொதிச்சிட்டு சுப்பு இதை வந்து அப்படியே போட போகிறோம்.
போடுங்க போடுங்கண்ணா. போட்டாச்சு. இன்னும் லைட்டாக சூடாக இருக்கணுமோ? பரவாயில்ல, கரெக்டாக இருக்கும்.
அதான் சரி,
இப்போ இது என்ன பண்ணணும்? பொரியணுமா?
இது பொரிக்கணும், பொடிச்சு எடுத்துடணும்.
இது பொரித்து எடுத்துடணுமா? அடுத்து தான் வெங்காயத்தை பொரிக்கணுமா?
ஆ அடுத்த வெங்காயம்.
ஓகேண்ணா. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா வேலை அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த பட்டை மிளகா பொரியும் போது ஒரு நல்ல ஒரு வாசனை வரும், அப்படியே தும்பலும் சேர்ந்து வரும்.
அதான் அந்த காரம்.
ம்
இது நல்லா அந்த கறக்கிற மாதிரி பொரிக்கணும்.
இதுக்கு என்ன இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் ஸ்பெசிஃபிக்காக இருக்குதா?
இல்லை, இங்கே கூடுதலாக தே தே தேங்காய் எண்ணெய், மரக தேங்காய் எண்ணெய் கூடுதலாக யூஸ் பண்ணுவாங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க.
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்
ஆ வாசம் எப்படி இருக்கு
நல்லா இருக்கு ப்ரோ. எனக்கு இந்த இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே தும்மல் வரும் பாருங்க, அதுவும் நல்லா இருக்கும். அப்படியே
பாருங்க.
அவ்வளோதான் போதுமா? புரிஞ்சிச்சா? ஓகே, இந்த க கருகிட போகுதுண்ணா,
கொஞ்சம் புரியும். இப்போ நான் ஆனால் நறுக்கு முறுக்குன்னு இருக்கணும். ரைட், இறங்க.
அவ்வளோதாண்ணா.
ரைட், எப்படி வாசமாக இருக்குது. சம்பளுக்கெல்லாம் இப்படி தான் அடித்து இடிப்பாங்க. மற்றது வந்து இந்த சின்ன வெங்காயத்தை போடுவோம். வா, சின்ன வெங்காயம் பச்சை மிளகா அப்படியோ இந்த சின்ன சின்ன வெங்காயம் அப்படியே உடையிற மாதிரி வரணும் ப்ரோ.
ஆ சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வாசனையாக இருக்குது ப்ரோ. சின்ன வெங்காயம் வாசனை.
உடையிற அளவுக்கு பொரிக்கணுமா?
ம் ஓ, மொறு மொறுன்னு பொரிக்கணுமா?
மொறு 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 பொரிக்கணும்.
தில்லாண்ணா தில்லாண்ணா நீ தித்திக்கின்ற தேனா தில்லாண்ணா. இப்படிதான் ப்ரோ சமைக்கும் போது எப்படி ஜாலியாக இருக்கணும். அப்போதான் வந்துட்டு நல்லா சமைக்க முடியும். ஆடலும் பாடலும்.
இதுல பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு சுப்பு வெங்காயம்?
பொன்னிறம் இருக்கிற.
பொண்ணுரமா இருக்கு. இது இப்ப இறக்கினா பிறகு சும்மா முருகிற மாதிரி வருமா?
ஆமாம் ஆமாம். இது வந்துட்டு பொன்னிறம்னா எங்கள் ஊரில் இருந்த மாதிரி பொண்ணுங்க தான் இருப்பாங்க மோஸ்ட்லி.
முரு
ஆமாம்.
இப்ப எப்படி எதிர்பார்த்தீங்களா நீங்க ஒரு முட்டை பொரியலுக்கு இவ்வளவு?
இல்லை இப்படிலாம் நான் பார்த்ததே இதுவரை நான் பார்த்ததே கிடையாது, எங்கேயுமே பார்த்தது இல்லை இந்த மாதிரி ஒரு முட்டை பொரியல். இது வந்துட்டு இந்த வெங்காயம் பொரிக்கிறதே மோஸ்ட்லி வந்துட்டு இந்த அது எப்படி சொல்கிறது, ஹைதராபாத் பிரியாணி, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு க மந்தி பிரியாணி, இதுக்கு தான் வந்துட்டு இந்த பொரிச்சு யூஸ் பண்ணுவாங்க.
சரி, இதனா ம் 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 ம்
மற்றபடி முட்டைக்கு முட்டைக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு பொரிச்சு நான் பார்த்ததே இல்லை. வெங்காயத்தை கசகசன்னு வெட்டணும், ஒரு குண்டானில் போடணும், கலக்கலக்குன்னு முட்டையை அடிச்சு கீழே ஊற்றி அப்படியே போட்டு பெப்பர் ஊற்றி விட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதா அப்படியே சூடாக.
ஆனா எவ்வளவு மினக்கெடுதோ அவ்வளவுக்கு கேட்ட ஒரு சுவை ஒன்று வரும்.
அப்போ இங்கே கலக்கிலாம் உண்டா?
ஆ இங்கே கலக்கி பெருசா செய்ய மாட்டாங்க. அந்த குள குள குழம்பு விட்டு செய்யறதானே.
கலக்கி செய்ய மாட்டாங்க. ஆமாம், குழம்பு ஊற்றி கறி குழம்பு ஊற்றி அப்படியே அதில் வந்துட்டு ரெண்டு மூணு கறி பீஸ் போட்டு முட்டையை ரெண்டு உடச்சி ஊற்றி அப்படியே அடித்து ஊற்றி கொல கொலன்னு கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அதை வந்துட்டு பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும்.
ரைட், இப்போ வந்து எடுத்துட்டோம். இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடுவோம்.
இப்போ என்னென்ன செய்யணும்?
இதில் மு முட்டை அடித்து ஊற்றி இருக்கிறோம். இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம்.
ம் ஆ போடலாண்ணா.
என்ன சுப்பு? ம்
முட்டை வந்துட்டு கலக்கி வச்சுருக்கோம்.
கலக்கி வச்சிருக்கீங்க.
ம்
ரைட், உப்பு போட்டுட்டோம்.
உப்பு போட்டாச்சு.
இப்போ இதுக்குள்ள இந்த நாங்கள் பொரிச்சு எடுத்தோம் பாருங்க, இந்த இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம்.
ம் அப்படியே சேர்த்துடலாமா? ஆ இது இப்பயே எனக்கு வந்துட்டு நல்லா இருக்கும்னு தோணுது.
இப்போ கலக்குங்க கலக்குங்க.
அது மொறு மொறுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. சாப்பிடும்போது
மொறு மொறுன்னு இருக்கும். இது எவ்வளோத்துக்கு அந்த பொறி உடைக்கிற மாதிரி பொறிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல இதாக இருக்குமா.
மொறு மொறுப்பாக இருக்கும்.
ம் இது வந்து நீ
ஆனால் இல்லை, இவ்வளோ பட்டை மிளகா ரொம்ப அதிகமோ?
நீங்கள் கார சாரமாக சாப்பிடணும் சரியா? சரி, உங்க கொஞ்சம் தூளும் போடுவோம்.
காரச்சாரவா?
என்ன தூள் பெருசாக ஒன்று ரெண்டு பேர் தான் பாவிப்பினோம் நாங்கள் உங்களுக்காண்டி கொஞ்சம் ஏண்டா
போடும் போடும். ம் எங்களுக்காக கொஞ்சம் கா கொஞ்சம் வந்துட்டு எரிச்சல் அதிகமாக இருக்கு கொடுக்கறதுக்காக.
ரைட் அப்படி போட்டுட்டு அவ்வளோதான். இது நீங்கள் வந்து மற்ற இதுலேயே எல்லாம் போடுவீங்க. எங்கட உள்ள வந்து தாச்சியில தான் பொரிக்கணும். வந்து அப்பச்சு அப்பத்தாச்சி எல்லாம் மண் சட்டியில பொரிக்கலாம். இப்போ நாங்கள் இதுலேயே பொரிப்போம்.
ஆ இதுலேயே பொரிக்க போகிறோமா?
என்ன இதுலேயே பொரிக்க போகிறோம்.
எடுக்க கஷ்டமாக இருக்காதுண்ணா? சரி ஓகே, இதுலேயே பொரிக்க போகிறப்ப மண் சட்டிலேயே எங்கள் ஊரில் வந்துட்டு குழு கரண்டி ஆம்லேட்டுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ம்
அந்த ஒரு குடுவை மாரி இருக்கும், அதில் கரண்டியில் ஆம்லேட் போட்டு அப்படியே பிரட்டுவாங்க.
ம் ரைட்.
அந்த மாரி டைப்னு நினைக்கிறேன். இப்போ எண்ணெய் நிறையா இருக்குது, அதில் எடுத்துடலாமா? போதுமா?
இல்லை போதும் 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 போதும். அது பொரியும்.
பொரியுமா?
ஆ பொரியும் பொரியும். அப்படியே போடுவோம்.
சரி ஓகே. இன்னும் ஹீட் ஆயிடுச்சான்னு தெரியல.
ம் போட வேண்டியது மட்டும்தான்.
என்ன ஹீட் ஆகிட்டானே? போட்டுடலாமா? இப்படி ஊற்றணுமா?
ஓ
அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடணுமா?
இல்லை ஒன்று ஒன்றா போடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம்.
ம் போடலாண்ணா.
போடுவோமா?
அவ்வளோதான். இது உள்ளே வந்துட்டு ஒரு உருண்டை மாரி ஊற்றியாச்சு.
ம்
ஆஹா, நல்லா வாசனையாக இருக்குதே.
ம் ம்
இந்த வெங்காயம் பொரிஞ்ச அந்த எண்ணெயிலே வந்துட்டு இதை வந்து செய்கிறோம்.
பாருங்க இப்படி பொங்கி வரும் ப்ரோ.
நல்லா அருமையாக பெருசாகிடுச்சு ப்ரோ. நல்லா
இந்த கரையில் இருக்கிற இந்த கருகள் எல்லாம் இருக்குதானே, இதெல்லாம் அப்படியே உர உடையிற மாதிரி நறுக்கு முருகண்டு வரணும்.
ஆ மொறு மொறுன்னு.
மொறு மொறுன்னு வரணும்.
ம்
அதோட அந்த உள்ள நாங்கள் செத்தமிளகா போட்டோம் தானே, அது மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்
வெங்காயம் மொறு மொறுன்னு இருக்கும்.
இது சாப்பிட நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேற மாதிரி இருக்கும்.
எனக்கு என்ன ஒரு இதுனா எண்ணெய் தான் அதிகமாக ஊற்றுறோமோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது.
இல்லை என்ன அது கணக்காக வரும், கணக்காக வரும்.
கணக்காக வரும். ஏன்னா இந்தியாவில் வந்துட்டு முட்டை பொரியலுக்கு இவ்வளோ எண்ணெய் ஊற்ற மாட்டாங்க.
ஆ நீங்கள் அப்படியே
ஏன்னா யாருன்னு சொல்லுன்னா எல்லாம் ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கானு எல்லாரும் வந்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோ கொலஸ்ட்ராலோட இருக்கு.
இது
நானே இப்படிதான் பாருங்க, தொப்பையும் குப்பியுமா இருக்க.
இது நாங்கள் கூட தான் விட்டுட்டோம், ரெண்டாலும் டேஸ்டாக வரும்.
ம் டேஸ்ட்டாக வரும். இந்தியான்னு சொன்னாலே திட்டுவாங்க, தமிழ்நாடுன்னு சொல்லிடணும். அவன் தானே
எனக்கு கூட அப்படி சொல்கிறாங்க. உண்மைதானே ப்ரோ? அது அது அதுதான் மக்கள் அந்த உணர்வா நினைக்கிறாங்க.
உண்மைதான். ஒரே நாடு தான் என்னையை பொறுத்த வரைக்கும்.
ம்
என்ன இடையில கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சு கடலில். தண்ணி அதிகமானது நடுவில் உள்ள இடம்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. தண்ணி வெளில போனதுன்னா உள்ளே இருக்கிற இடம்லாம் திரும்ப வந்து நடந்து போய்க்கலாம்.
ம் எடுங்க சுப்பு, உங்களோட கைவண்ணத்தில் எடுத்துல போடுங்க. யாழ்ப்பாணத்து முட்டை பொரிய. வா பா, உடையக்கூடாது உடையக்கூடாது.
உடையக்கூடாதா?
ஆ ரைட்டு. ஆ எடுத்து போடுங்க எடுத்து போடுங்க.
அவ்வளோதான்
ஆ இதுதான் எங்கள்கிட்ட செயல் முட்டை பொரியல். வா.
அவங்களோட ஸ்டைல். முட்டை பொரியல் லைட்டாக எண்ணெய் சூடாகிட்டோம்ண்ணா.
ஆ ஆ அடுத்ததையும் போட்டு விடுவோம் அப்படியே.
ம் ம்
இந்த விடைக்கு ஒரு சத்தம் கொண்டு வர, அந்த சத்தம் வரணும்.
வரணும். அப்போ இருங்க, டைம் இருக்கு. இது சூடாகலை, லைட்டாக சூடாகிட்டோம்.
ஆ ரைட், வேற லெவல்.
உண்மையை சொல்லணும்னா அண்ணன் வந்து கொஞ்சம் வேலையாயிட்டாங்க.
எது
திடீர்னு கேஸ் வந்துட்டு நின்றுடுச்சு.
காசு விடு.
வேற போயிட்டு கேஸ் வாங்கிட்டு வந்ததுனால அது வந்துட்டு போட்டு கொஞ்ச நேரம் இருந்துச்சு.
ம் ஏ அதான் இப்போ போடுறதான் நாங்கள் பர்ஃபெக்டாக போடணும்.
இப்போ போடுறது பாருங்க எப்படி வரும்னு. ம் ம் போடலாமாண்ணா?
போகலாம் போகலாம்.
ம் ம்
அடுத்தது மூன்றாவது சத்தங்கா.
ஓகே, லைட் சத்தம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சூடு ஏறணும்.
ம்
இது வெளியில் அவுட்டோரில் வச்சு சமைக்கிறதுனால கேஸால் அந்த ஃப்ளேம் கொடுக்க முடியல.
ம் அதான் காற்றுக்கு ஆடிக்கொண்டிருக்கு.
ம்
சுப்பு, இந்த முட்டையை மட்டும் சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. முதலாவது முட்டை பொரியல்.
ஆஹா,
இதை வந்து புட் புட்டோட தான் சாப்பிட போகிறோம்.
சூடாக இருக்கண்ணா.
ஆனால் இருந்தாலும் சும்மா டேஸ்ட்டுக்கு.
புட்டோட சும்மா டேஸ்ட்டு இந்த மிளகாலாம் வச்சு சாப்பிடணும்.
ஆ ரைட். எப்படி சுப்பு?
ம்
இப்போ மாமா இங்கே வாங்க.
ஆ நல்லா முட்டை காரம் அந்த அளவுக்கு தெரியல ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ சாப்பிட்றதுக்கு.
இந்த இந்த மிளகாயோட வெங்காயத்தோட எடுத்து
முட்டை அப்படியே அப்படியே நைஸாக சாஃப்டாக இருக்கு.
நறுக்கு முருகன் இருக்கா?
ம் அருமையாக இருக்கு.
இதுக்கு எங்கட புட்டோட போட்டு அடிச்சா வேற லெவலாக இருக்கும். உரைக்குதா?
உரப்பு இல்லை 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 அது வந்து மிளகா வந்து லைட்டாக மாட்டிக்கிச்சு.
ஆ ம்
எண்ணெய் இது பண்ணிடுச்சு, இந்த உரப்பை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு.
உரப்பு கம்மியாக தான் இருக்காண்ணா, நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ம்
இதை புட்டோட அடிச்சா இன்னும் வேற லெவலாக இருக்கும். இதையும் பொறிச்சு எடுத்துட்டு அப்படியோ புட்டோட அடிப்போம். எங்க ஊர் இடியப்பமும் இது புட்டு கொத்து ஸ்பெஷலா கொத்து போட்டு புட்டு எடுத்து வந்துருக்கிறோம் சுப்பு. அதோட எங்கட
நான் இந்த இது இடியாப்பம் எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த புட்டில் வந்து கொத்து இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
புட்டு கொத்து பார்த்தது இல்லையா? இங்க புட்டு கொத்து புட்டு கொத்து இருக்கு, இடியப்ப கொத்து இருக்கு, அப்படி எல்லா கொத்தும் வந்து போடுவாங்க.
புட்டு மட்டும்தான் இருக்கும், கொத்துலாம் இருக்காது. ம்
இந்த புட்டை சாப்பிட்டு அப்படி எங்கட யாழ்ப்பாணத்து முட்டை முட்டை பொரியல் பாருங்க, கறின மாதிரி தான் இருக்கும்.
முட்டை பொரியல்.
ஆனா நறுக்கு முருகன் இருக்கும் பாருங்க, வேற லெவலா இருக்கும்.
ம்
இதெல்லாம் வந்து அப்படியே பொரிஞ்சபடியா அப்படியே பொரிஞ்சபடியா அப்படியே இருக்கு. இதுல ஒன்றை எடுத்து அப்படியே அந்த இடியாப்பத்தோடையும்
நீங்கள் எப்படி சாப்பிட்டு காட்டுங்க உங்கள் ஸ்டைலில், நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு.
ப்ரோ இல்லை இதுக்கு வந்து கொஞ்சம் முட்டை பொரியல் எடுத்து அப்படியே கொஞ்சம் இதுல சம்பளம் எடுத்து இப்படி உருட்டிட்டு இதுக்குள்ள வந்து சொதியெல்லாம் விடுவாங்க.
ம் ம் சம்பல். ம்
ஆனா
ஆ பார்க்கும்போதே எனக்கு எச்சி வருது. நானும் ட்ரை பண்ண போகிறேன். பாருங்க, முட்டையை உள்ளே வச்சுட்டாச்சு, கொஞ்சம் சம்பல்.
ஆமா
என்னது இது?
ஆ
எப்படி இருக்கும்
அடிப்பொடி.
இதுக்குள்ள தேங்காய் பூ சொதியும் விடலாம்.
ம் நல்லா காரமாக இருக்குது ப்ரோ.
ம் ம் இந்த சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குது.
வேற வேறுங்க.
ப்ரோ வேறு லெவல் ப்ரோ, உண்மையாகவே சூப்பராக இருக்கு ப்ரோ. இந்த இந்த டேஸ்ட் சாப்பிட்டதே இல்லை ப்ரோ.
அதுதான் ப்ரோ எங்கிட்ட சாப்பாடு யாழ்ப்பாணத்து முட்டை பொரியல் வேற லெவலா.
சூப்பராக இருக்கும்.
ம்
சூப்பர் சூப்பர்.
முட்டை பொரியலும் புட்டும் இந்த சம்பளமே காணும், கறி ஒண்ணுமே தேவையில்லை.
ம்
ம் அருமையாக இருக்குது.
சொர்க்கத்துக்கு போவோம்.
சூப்பராக இருக்கு.
புட்டோடு சாப்பிடுவேனே. புட்டும் அந்த முட்டை பொரியை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன்றை பிச்சு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
புட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுமா?
வடிவா கணக்கு வடிவா அளவா போ வடிவா போடுங்க, உங்களுக்கு தான். இப்படி இப்படி போட்டு ப்ரோ, இப்படி இப்படி பிசைஞ்சு இப்படி இப்படி பிசைஞ்சு தூள் தூள் ஆக்கிட்டு
ம் ம்
ஃபைன் பிசைஞ்சாச்சு தானே.
ம்
இப்படி பிசைஞ்சிட்டு நான் சூப்பர் ப்ரோ
ம் ஆ பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க.
ப்ரோ அதை விட இது சூப்பராக இருக்கு ப்ரோ.
சூப்பரா இருக்கு. அதான் ப்ரோ, இதை இதை விட தனியாக குழல் போட்டு குழல் போட்டு தேங்காய் எல்லாம் தேங்காய் பூ
பலா புட்டு ம்
ம்
எல்லாம் போட்டு வரும், அது வேற லெவலாக இருக்கும். இது உங்களுக்கு கொத்து தான் கிடைச்சிது.
சூப்பர், வேறு லெவல்.
உண்மையாக அல்டிமேட் டேஸ்ட் ப்ரோ.
ஆ ஓ இது வந்து தேங்காய் பூ தே தேங்காய் பால் சோதி.
ம் தேங்காய் பால், தேங்காய் பால், இனிப்பு இனிப்பு தேங்காய் பால்.
ம்
இதை இடியாப்பத்தில் இப்படி ஊற்றணும் சரியா?
ம்
ம்
ஊற்றிட்டு முட்டையை கொண்டு வைங்க, மேலே வைங்க. அப்படியே வச்சுட்டு அப்படியே பிணைங்க, பிணைஞ்சிட்டு பிணைங்க, குழைங்க, குழைக்கிறேன்டோ.
பிணையணுமா?
அப்படி குழைச்சிட்டு அப்படியோ சாப்பிட்டீங்கடா
ம்
ஊற்றுங்க லைட்டாக.
அல்டிமேட்டா.
அதாவது தொண்டையில் அடைக்காமல் உள்ளே போகுது மெதுவா.
இதை விட வீட்டில் செய்கிறது நல்லா இருக்கும். ஆனால் எங்களோட நேரம் காலங்களில் கிடைக்கலாம் போயிட்டு
ம் ப்ரோ இப்போ
வேற லெவல்.
வேறு லெவல்.
புரியுது ப்ரோ. காலையில இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் தான் டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றோம் போல இருக்கு.
எப்படி இருக்கு? இப்படி இப்படியான சாப்பாடு எல்லாம் எங்களோட இதுல கட்டாயமே கிடைக்கும்.
சூப்பராக இருக்கும் ப்ரோ.
எங்கள் வீட்டிலலாம் செய்ய மாட்டாங்க ப்ரோ. அது எங்கள் வீட்டில் செய்யவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில்
எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
மற்றது எங்க ஊர் சாம்பார் சரியா? சாம்பார் இங்க பருப்பு மரக்கறி எல்லாமே வந்து போடுவாங்க. இதே மிக்ஸ் பண்ணி அடிச்சு பாருங்க. பூசணிக்காய்
சாம்பார் வந்துட்டு எங்கள் ஊரில் திக்காக இருக்கும், இங்கே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
சாம்பார் அல்டிமேட்டாக இருக்கும்.
எல்லாம் போடுவாங்க. பருப்பு பைத்தங்காய் எல்லா மரக்கறியும் போட்டு செய்வாங்க. வேற லெவல்.
சாம்பார் அருமையாக இருக்கும்.
ம் ஆஹா வயிறு ஃபுல்லாகிடுச்சு ப்ரோ.
எப்படி இருக்கு இந்த முட்டை பொரியல் செய்யறதுக்கு எவ்வளோ லேட் ஆனாலும் அல்டிமேட்டா இருக்கா?
ஆமாம் ப்ரோ. ம்
யாழ்ப்பாணத்து முட்டை பொரியல் கட்டாயம் நீங்களும் செய்வாங்க. இது வரைக்கும் செய்யாத
ஆனால் இந்த முட்டை பொரியல் நம்ம ஊர் டேஸ்ட்டில் இல்லை, இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது.
அதான்.
நல்லா மொறு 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 மொறுன்னு
ம்
ம்
அதில் சவு சவுன்னு முட்டை இருக்குது, உள்ளே அந்த போட்டதெல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது. அப்படியே ரெண்டு டேஸ்ட்டு கலந்து சூப்பராக இருக்குது ப்ரோ.
புட்டு எப்படி இருக்கு?
பொட்டு பொழந்து எடுத்தாச்சு, அவ்வளோ டேஸ்ட்டு.
யாழ்ப்பாணத்து முட்டை பொரியலும் புட்டும் வேற லெவல். இங்க வேறங்க
ம்
சார் சாப்பிடுங்க, பிடிச்சி காட்டுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க வாங்க.
ஓ அவரையும் கூப்பிடுவோமா?
வாங்கண்ணா வாங்கண்ணா, பாவண்ணா, ரொம்ப நேரம் எனக்கு வயிற்று வலிக்குண்ணா உங்களை பாதி சாப்பிட்டா.
ஓ அப்படியே நாங்கள் இப்படியே வந்து சாப்பிட்டுட்டு முடிக்க போகிறோம்.
ம்
காலம்புற சாப்பிட்ற அல்டிமேட் என்ன
காலை உணவு சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, ரொம்ப அருமையான உணவு.
சூப்பராக இருக்கு. எங்கட யாழ்ப்பாணத்து முட்டை பொரியலுக்கு சுப்பு அடிமையாயிட்டேன்.
கண்டிப்பாக.
சரி, அடுத்த காணொலியில சந்திப்போம். பாய்.